பஸ் வண்டிக்குள் தும்பிக்கையை விட்ட யானையால் வந்த நிலை, வீதிகளில் செல்வோரை துரத்திச் செல்லும் சம்பவமும் பதிவு. நாடு முழுவதும் புதிய அதிரடி சட்டத்தை கொண்டு வந்த ஜனாதிபதி அனுர, இனி வாகனங்களில் அலங்காரம் தடை, வீதிகளில் அதிரடி காட்டும் போலீசார். ஜனாதிபதி அனுரவிடம் வசமாக சிக்கினார் அரசாங்கத்தின் பிரபல முன்னாள் அமைச்சர், அடுத்த கைதுக்கு தயாராகும் தலைமை பீடம். யாழ்ப்பாணத்தில் போலீசாரால் அதிரடி நடவடிக்கை, நகருக்குள் இறங்கிய கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டப்படை. பூதாகரமாக வெடித்த யாழில் இடம்பெறும் சுண்ணக்கல் அகழ்வு விவகாரம், விளைவுகளுக்கு அரசு அதிகாரிகள் பொறுப்பு கூற வேண்டும், அமைச்சர் சந்திரசேகரன் கடும் கோபம். யாழ் மக்கள் பயப்பட தேவையில்லை, போலீசார் தயாராக இருக்கிறார்கள், இரும்புக்கரம் கொண்டு அடக்கப்பட போகும் வன்முறையாளர்கள். கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்துக்கு எதிர்ப்பு வெளியிட்ட தனியார் பேருந்து உரிமையாளர்கள் அலங்காரத்தை நீக்கச் சொல்லி கோரியமையால் வந்த நிலை. நூறு கோடி ரூபாய் பரிவர்த்தனைகளை பெற்ற கொழும்பு இரத்தினக்கல் கண்காட்சி, ஸ்ரீலங்காவில் நடந்த ஒரே நாளில் அதிக பணம் பயன்படுத்தப்பட்ட இடம். அடகு வைத்த நகையினை மீட்க சென்றவரை தாக்க முயன்ற உத்தியோகத்தர், தமிழர் பகுதியில் இடம்பெற்ற வைரல் சம்பவம். சிஐடி விசாரணைக்கு தயாராகும் அடுத்த முன்னாள் அமைச்சர், கசிந்த பாரிய நிதி மோசடி, சிஐடிக்கு தீனி போடும் மர்ம நபர்கள். நாட்டை நோக்கி வரும் பாரிய சூறாவளி, நாளை மறுதினம் உருவாக உள்ள தாளமுக்கம், அனைவருக்கும் அவசர செய்தி. இளங்குமரன் எம்பி மீதான குற்றச்சாட்டு தொடர்பில் காவல்துறை வெளியிட்ட அறிவிப்பு, உண்மையில் நடந்தது என்ன? புதிய வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு எதிர்ப்பு, தடுப்பவர்கள் தொடர்பில் கடும் கோபத்தில் பொதுமக்கள். பாடசாலை ஒன்றை சுற்றி வளைத்த காட்டு யானைகள், பின்னர் நேர்ந்த விபரீதம், தமிழர் பகுதியொன்றில் சம்பவம். பதவி விலகுகிறார் கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ, தமிழர்களுக்கு பெரும் சோகச் செய்தி. அண்மையில் சுற்றுலா பயணிகளின் பேருந்து வண்டிக்குள் தனது தும்பிக்கையை விட்ட யானை தொடர்பான காணொலி ஒன்று சமூக வலைதளங்களில் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நாட்டிற்கு நாளாந்தம் வருகை தரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ள நிலையில் ரிதியகம பகுதிக்கு சுற்றுலா வந்த பயணிகள் பேருந்தை இடைமறித்தே இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளது. மேலும் நேற்றைய தினம் இரவு வீதியொன்றில் மறைந்திருந்த யானை குறித்த பகுதியால் சென்ற வாகனத்தை தாக்குவதற்கு துரத்திச் சென்ற சம்பவம் தொடர்பான சிசிடிவி காணொலியும் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. வாகனங்களை விசேடமாக பேருந்துகள், முச்சக்கர வண்டிகளை அலங்காரம் செய்த நபர்களுக்கு எதிராக நாடு முழுவதிலும் போலீசாரால் அதிரடி செயற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அண்மையில் பதிவாகி வரும் வீதி விபத்துக்கள் மற்றும் வீதி போக்குவரத்தில் கொண்டுவரப்படும் மாற்றங்களுக்கு அமைவாக இந்நடைமுறை செயற்படுத்தப்பட்டுள்ளது.
இந்த மேலதிக பாகங்களை எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி வரை இரண்டு வாரங்களுக்குள் அகற்றுமாறு போலீசார் சாரதிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளனர். பல்வேறு விதமான வாகன ஒலிகள், அதிக சத்தத்தில் ஒலி எழுப்புதல், அதிக ஒலி எழுப்பும் சைலன்சர்கள் பொருத்துதல், ஆபத்தை ஏற்படுத்தும் வண்ண விளக்குகளை பொருத்துதல், சட்டவிரோதமான மீளுருவாக்கம் செய்யப்பட்ட வாகனங்கள் தொடர்பில் அதிக கவனம் செலுத்தப்பட்டு வருவதோடு பொது போக்குவரத்து பஸ் சாரதிகள் செய்யும் போக்குவரத்து விதிமீறல்களை கண்டறிந்து சட்டத்தின் முன்பாக கொண்டு வருதல் போன்ற நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்த சிவில் உடைகளில் போலீசார் சிறப்பு பணியாற்றி வருகின்றனர். சமூக வலைதளங்களில் ஆடம்பரமாக மீளுருவாக்கம் செய்யப்பட்ட அத்தனை வாகனங்களும் வீதிகளில் கடுமையான சோதனைக்குட்படுத்தப்படுவதும் அவற்றை நீக்கும் வகையில் போலீசார் சட்ட ரீதியான நடவடிக்கைகளையும் எடுத்து வருகின்றனர். முன்னாள் அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ முன்னூற்று இருபது மில்லியன் ரூபாய் தொகையினை முறைகேடாக செலவு செய்தமை தொடர்பிலான விசாரணைகள் விரைவில் ஆரம்பிக்கப்படும் என இளைஞர் விவகார பிரதியமைச்சர் எரங்க குணசேகர தெரிவித்துள்ளார். தணிக்கை அறிக்கையின் கண்டுபிடிப்புகள் குறித்து முறையான விசாரணைக்கு உத்தரவிட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார். இந்நிலையில் முன்னூற்று இருபது மில்லியன் ரூபாய் தொகையானது ஹரின் பெர்னாண்டோ அமைச்சராக இருந்த காலப்பகுதியில் எவ்வாறு முறைகேடாக செலவு செய்யப்பட்டது என்கின்ற தகவல்களை தென்னிலங்கை ஊடகம் ஒன்று செய்தியாக வெளியிட்டுள்ளது. தேசிய இளைஞர் சேவைகள் மன்றத்தினால் நடத்தப்பட்ட இசை நிகழ்வுகளை ஏற்பாடு செய்யவே இந்த தொகை செலவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டை தூய்மைப்படுத்தும் நோக்குடன் கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டமானது நாடளாவிய ரீதியில் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இன்றைய தினம் சுன்னாகம் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியின் கீழான போலீஸ் குழுவினரால் சுன்னாகம் நகரப்பகுதியில் கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இதன்பொழுது தலைக்கவசமின்றி வாகனங்கள் செலுத்துவோருக்கு அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டன. அதேபோன்று வீதியோரங்களில் இடம்பெறும் சட்ட ரீதியற்ற நடமாடும் வியாபாரங்கள் செய்வோர், வாகனங்களில் தேவையற்ற அலங்கரிப்பு செய்வோர், வர்த்தக நிறுவனங்களின் பெயர் பலகைகளை வீதியில் காட்சிப்படுத்துவோர் உட்பட பலருக்கு அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டு அவற்றை சீர் செய்யுமாறு அறிவிப்பு விடுக்கப்பட்டது. யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்று வரும் சுண்ணக்கல் அகழ்வின் விளைவுகளுக்கு அரசு அதிகாரிகள் பொறுப்பு கூற வேண்டும். இதுகுறித்து விசாரணைகள் முன்னெடுக்கப்படும் என அமைச்சர் சந்திரசேகர் காட்டமாக தெரிவித்தார். யாழ் தென்மராட்சியில் சட்டவிரோதமான முறையில் சுண்ணக்கல் அகழப்படுவதாக கூறப்படும் இடங்களை அமைச்சர் சந்திரசேகர் நேற்று பார்வையிட்டார். தென்மராட்சி பிரதேசத்தின் சரசாலை வடக்கு மற்றும் மந்துவில் பகுதிகளில் சுண்ணக்கல் அகழப்பட்டு வரும் இடங்களுக்கு நேரில் சென்று ஆராய்ந்தார். அமைச்சருடன் நாடாளுமன்ற உறுப்பினர் கணநாதன் இளங்குமரன் மற்றும் அதிகாரிகள் சிலரும் உடன் சென்றிருந்தனர். யாழ் மக்கள் இனி பயப்பட தேவையில்லை. பொதுமக்கள் அச்சமின்றி செயற்படவும் சட்டம் ஒழுங்கை நிறைவேற்றவும் போலீசார் தயாராக உள்ளதாக யாழ் மாவட்ட பிரதி போலீஸ் அதிபர் காளிங்க ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாண நகரில் புத்தாண்டிற்கு முதல் இரவு இளைஞர் ஒருவர் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் தொடர்பாக கேள்வி எழுப்பிய போதே யாழ் மாவட்ட பிரதி போலீஸ் மா அதிபர் இதனை குறிப்பிட்டார். அவர் மேலும் தெரிவிக்கையில், கடந்த வாரத்தில் யாழ்ப்பாண நகரில் நடைபெற்ற வன்முறை சம்பவம் பொதுமக்கள் மத்தியில் அச்சத்தை தோற்றுவித்துள்ளது. இச்சம்பவம் தொடர்பில் நான்கு குற்றவாளிகளை கைது செய்து நீதிமன்றில் முற்படுத்தியுள்ளோம்.
இரண்டு சம்பவங்களையும் தொடர்பில் புலனாய்வு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மேலதிக சாட்சிகளை அடுத்து மிகுதியான சந்தேக நபர்களை கைது செய்து நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்குரிய நடவடிக்கைகளை எடுத்துக் கொண்டுள்ளோம். இதற்குரிய ஆலோசனைகள் என்னால் உயர் அதிகாரிகளுக்கும் போலீஸ் உயர் அதிகாரிகளுக்கும் பொறுப்பதிகாரிகளுக்கும் வழங்கப்பட்டதாக அவர் தெரிவித்தார். எதிர்வரும் வாரத்தில் மேற்கொள்ள உத்தேசித்திருந்த பேருந்து பணி பகிஷ்கரிப்பை தற்காலிகமாக ஒத்திவைத்துள்ளதாக தனியார் போக்குவரத்து பேருந்து உரிமையாளர் சங்கம் அறிவித்துள்ளது. கிளீன் ஸ்ரீலங்கா செயல் திட்டத்தின் கீழ் பேருந்துகளில் பொருத்தப்பட்டுள்ள அலங்காரங்கள் மேலதிக பொருத்துக்களை அகற்றும் நடவடிக்கை ஒன்றை போலீசார் மேற்கொண்டுள்ளனர். எனினும் தங்கள் சொந்த செலவில் பேருந்துகளை அலங்கரித்துள்ள நிலையில் அவற்றை அகற்ற போலீசாருக்கோ அரசாங்கத்துக்கோ எவ்வித அதிகாரமும் இல்லை என தனியார் போக்குவரத்து பேருந்துகளின் உரிமையாளர் சங்கம் எதிர்ப்பு வெளியிட்டுள்ளது. அத்துடன் எதிர்வரும் திங்கள் முதல் தனியார் போக்குவரத்து பேருந்துகள் பணி பகிஷ்கரிப்பு ஒன்றை மேற்கொள்ள உள்ளதாக அவர்கள் எச்சரிக்கை விடுத்தனர். எனினும் தற்போதைய நிலையில் இந்த விடயம் தொடர்பில் பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரியவுடன் கலந்துரையாடல் ஒன்றை நடத்தும் வரையில் தங்கள் பணி பகிஷ்கரிப்பு போராட்டம் தற்காலிகமாக ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக இலங்கை தனியார் போக்குவரத்து பேருந்து உரிமையாளர் சங்கத்தின் தலைவர் கெமுனு விஜயரத்ன தெரிவித்துள்ளார். கொழும்பு இரத்தின கற்கள் கண்காட்சியில் நூறு கோடி ரூபாய் பெறுமதியுடைய பரிவர்த்தனைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரத்தின கற்கள் மற்றும் ஆபரண கண்காட்சி வார இறுதி நாட்களில் கொழும்பு உலக வர்த்தக மையத்தில் நடைபெற்றது. இதன்பொழுது குறித்த கண்காட்சியில் இரத்தினக்கல் வர்த்தகர்கள் மற்றும் கொள்வனவாளர்கள் அதிக அளவில் பங்கு பெற்றிருந்தனர். இதில் சுமார் இரண்டாயிரத்துக்கும் அதிகமான கொள்வனவாளர்கள் கலந்து கொண்டு நூறு கோடி ரூபாவுக்கும் அதிகமான பரிவர்த்தனைகளை மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் குறித்த கண்காட்சியின் போது இருபது கரட் நீல இரத்தினம் அதிக விலைக்கு விற்பனை செய்யப்பட்டுள்ளது. அதன் மதிப்பு இரண்டு தசம் ஐந்து கோடி ரூபாயாகும் என மதிப்பிடப்பட்டுள்ளது. தனியார் நிதி நிறுவனம் ஒன்றில் தாம் அடகு வைத்த தங்க ஆபரணங்களை மீட்பதற்காக சென்ற நபரை குறித்த தனியார் நிதி நிறுவனத்தில் கடமையாற்றும் ஊழியர் ஒருவர் தகாத வார்த்தை பிரயோகம் செய்து தாக்க முயன்றுள்ளதாக போலீசில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. குறித்த நிதி நிறுவனத்தில் கடமையாற்றும் உத்தியோகத்தர்கள் தமக்கு மாத்திரமன்றி இன்னும் பல மக்களுக்கும் இவ்வாறு செய்துள்ளதாகவும் நம்முடைய தங்க நகைகள் அவர்களிடம் இன்னும் சில நாட்களுக்கு இறுக்கமாக இருந்தால் வட்டி காசு அதிகரிக்கும் என்ற நோக்கத்திலேயே அவர்கள் இவ்வாறு செய்து வருவதாகவும் அவர்கள் மேலும் தெரிவித்தனர். நிதி மோசடி தொடர்பில் முன்னாள் தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் மனுஷ நாணயக்காரவிடம் வாக்குமூலம் பெறப்பட உள்ளதாக விசாரணை குழுக்கள் தெரிவிக்கின்றன. குறித்த நிதி மோசடி வெளிநாட்டு வேலைவாய்ப்பு வழங்கும் போது இடம்பெற்றதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் எதிர்கால விசாரணைகளில் வெளிவரும் தகவல்களின் அடிப்படையில் இது தொடர்பான வாக்குமூலம் பெறப்படும் என விசாரணைகளை முன்னெடுத்து வரும் போலீஸ் நிலைய சிரேஷ்ட பேச்சாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். நாளை மறுதினம் வங்காள விரிகுடாவில் தாளமுக்கம் ஒன்று உருவாக வாய்ப்புள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் நாளை மறுதினம் காற்று சுழற்சி ஒன்று உருவாகும் வாய்ப்புள்ளது. இந்த தாளமுக்கம் எட்டாம் தேதி முதல் மேற்கு வடமேற்கு திசை நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக எதிர்வரும் எட்டாம் தேதி முதல் பன்னிரெண்டாம் தேதி வரை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கு மிதமானது முதல் கனமானது வரை மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது.
அத்துடன் இந்த மழை பன்னிரெண்டாம் தேதியை தாண்டியும் தொடரும் வாய்ப்புள்ளது. ஏனெனில் எதிர்வரும் பன்னிரெண்டாம் தேதியன்று மீண்டும் ஒரு காற்று சுழற்சி ஒன்று தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் உருவாகும் வாய்ப்புள்ளது. எனவே வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் விவசாயிகள் மேற்குறிப்பிட்ட நாட்களை கருத்தில் கொண்டு தமது நெல், உளுந்து மற்றும் பயறு போன்ற அறுவடை செயற்பாடுகளை மேற்கொள்வது சிறந்ததாகும். எதிர்வரும் ஒன்பதாம் தேதி முதல் பன்னிரெண்டாம் தேதி வரை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் கடற்பகுதிகள் கொந்தளிப்பான நிலையில் காணப்படும். எனவே மீனவர்கள் இந்த நாட்களில் கடலுக்கு செல்வதை தவிர்ப்பது நல்லது என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சுண்ணக்கல்லுடன் கைப்பற்றப்பட்ட லொரி தொடர்பில் கனியவள திணைக்களத்தின் அறிக்கை பெறப்பட்ட பின்னர் விரைவில் நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொள்வோம் என யாழ்ப்பாண மாவட்ட பிரதி காவல்துறை அதிபர் காளிங்க ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். சாவகச்சேரி பகுதியில் நாடாளுமன்ற உறுப்பினர் க இளங்குமரனால் சோதனையிடப்பட்டு காவல்துறையால் கைப்பற்றப்பட்ட லொரி தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே மாவட்ட பிரதி காவல்துறை அதிபர் இதனை குறிப்பிட்டார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், சுண்ணக்கல் அகழ்வு என்பது காவல்துறைக்கு பொறுப்பான காரியமல்ல, அது கனிய வளங்கள் திணைக்களத்தோடு சம்பந்தப்பட்ட விடயம். இது தொடர்பில் கனிய வளங்கள் திணைக்களமே நடவடிக்கை எடுக்க வேண்டும். சில நாட்களுக்கு முன் சாவகச்சேரி போலீஸ் நிலையத்தில் சுண்ணக்கற்களோடு வாகனம் ஒப்படைக்கப்பட்டது. அதற்குரிய ஆவணங்கள், அறிக்கைகள் அனைத்தும் கனிய வளங்கள் திணைக்களத்திடம் பெற்றுக்கொண்டு விரைவில் நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்குரிய நடவடிக்கையை மேற்கொள்வோம் என்பதை பொதுமக்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன் என அவர் இதன்போது தெரிவித்தார். புதிய வாகனங்களை இறக்குமதி செய்வதை நிறுத்திவிட்டு அடுத்த இரண்டு ஆண்டுகளுக்கு தரமான பயன்படுத்தப்பட்ட வாகனங்களை மாத்திரமே நாட்டுக்குள் அனுமதிக்குமாறு இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளது. இது வெளிநாட்டு நாணயம் மற்றும் அரச வருமான பிரச்சினைகளுக்கு உதவும் என அச்சங்கம் வலியுறுத்தியுள்ளது. மட்டக்களப்பு மாவட்டம் பட்டிருப்பு வலய கல்வி அலுவலகத்தின் கீழுள்ள தும்பங்கேணி இளைஞர் விவசாய திட்ட கிராமத்திற்குள் கடந்த ஞாயிற்றுக்கிழமை இரவு உட்புகுந்த மூன்று காட்டு யானைகள் அங்குள்ள வெள்ளிமலை பிள்ளையார் அரசினர் தமிழ்கலவன் பாடசாலை மற்றும் அதன் அருகில் அமைந்துள்ள பாலர் பாடசாலை ஒன்றின் சுற்றுவேலிகளை துவம்சம் செய்துவிட்டு சென்றதாக கிராம மக்கள் தெரிவிக்கின்றனர். மட்டக்களப்பு மாவட்டத்தில் போரதீவு பற்று பிரதேசத்தில் மிக நீண்ட காலமாக இருந்து இவ்வாறாக காட்டு யானைகளின் அட்டகாசங்கள் அதிகரித்து வருகின்றன. இதனால் அப்பகுதியில் உள்ள வெல்லாவெளி, வேத்துச்சேனை, காக்காட்சி வட்டை, விவேகானந்தபுரம், தும்பங்கேணி, திக்கோடை, களுமுந்தன்வெளி உள்ளிட்ட பல கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் அல்லும் பகலும் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். அப்பகுதியில் அமைந்துள்ள தளவாய் காட்டினை அண்மித்த சூழலில் சுமார் முப்பதுக்கும் மேற்பட்ட காட்டு யானைகள் பகலில் தங்கி நிற்பதாகவும் பின்னர் இரவு வேளைகளில் யானைகள் இவ்வாறு தினமும் கிராமங்களுக்குள் உட்புகுந்து வீடுகளையும் பாடசாலைகளையும் பயிரினங்களையும் துவம்சம் செய்து வருவதோடு மக்களையும் மாடுகள் உள்ளிட்ட கால்நடைகளையும் அழித்து வருவதாகவும் அப்பகுதி மக்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். யானை வெடிகளை வைத்து யானைகளை விரட்டினாலும் அதற்கு இயைபாக்கம் அடைந்துள்ள காட்டு யானைகளை உடனடியாக தமது பகுதியிலிருந்து அப்புறப்படுத்துவதற்கு உரிய அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.
கனடா நாட்டின் பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ இந்த வாரத்தில் தன்னுடைய பிரதமர் பதவியை ராஜினாமா செய்ய உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. லிபரல் கட்சிக்குள் பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோவுக்கு கடும் எதிர்ப்புகள் எழுந்து வரும் சூழலில் அவர் பதவி விலகுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கனடா நாட்டில் இந்த ஆண்டு அக்டோபரில் பொதுத் தேர்தல் நடைபெறவுள்ளது. இந்த நிலையில் கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோவுக்கு பல முனைகளில் இருந்து நெருக்கடி அதிகரித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
ட்ரேசர் கொண்டு வரது டிரான்ஸ்போர்ட்
முப்பது லட்சம் காசு கட்டிட்டோம். மற்ற இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த சிவி போஸ்ட் சரி, அந்த வீடியோ போட்டிருக்கார் இளங்கோமன் சார் போட்டிருக்கார். அந்த சிவி போஸ்ட் நாங்க களவா எடுத்தோம் மாதிரி சொல்லல. ஆனா தனியாட்ட தனியாட்ட காணியில பிரைவேட் போஸ்ட் இருந்தா, பிரைவேட் இல்ல தனியாட்ட காணியில அரசாங்கத்தின் போஸ்ட் இருந்தா அவர் சொல்றாரு அந்த வீடியோல அதுல எஸ்எல்டி போஸ்ட் இருக்குண்டு.
இங்க தனியார் காணிக்கை என்ன இருக்கு வந்து
இல்ல, அது யூஸ் பண்ணிடலாம். இது வந்து இது என்னண்டா, இது வந்து உடைக்கிறதுக்கு தான் இந்த போஸ்டர் கொடுக்குறது.
கதைக்க விடுங்க, கதைக்க விடுங்க, கதைக்க விடுங்க, கதைக்க விடுங்க.
இல்ல இதுல அப்படி தரையல்,
பாவனைக்கு போய் இல்ல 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 பாவனை அங்க கிடக்கு,
இங்க பாருங்க,
அப்படி தரையல்.
அந்த சர்க்குலர் கிடக்கு.
நோட்டீஸ் வச்ச போஸ்டுக்கு நாங்க
இல்ல இல்ல, நான்
இப்ப எங்களுக்கு
அனுமதி எடுத்துருக்கோம்.
சிவில எடுத்துட்டு இல்ல இல்ல சிவில சர்க்குலர் இருக்குது.
நாங்க என்னண்டா
பாவிக்க இயலாது, உடைச்சி
நாங்க
இந்த இதை பாருங்க, எழுபத்தஞ்சு போஸ்ட் நான் வேண்டியிருக்கு.
டிமோஷன் பண்ணணும், அத உடைச்சி கல்லாக்கணும். இல்ல சிவி
அது எங்களுக்கு தெரியாது,
அதான் எங்களை
அப்ப அது அது இல்ல இல்ல அது வந்து சர்க்குலர்ல சர்க்குலர்ல இருக்குது.
அது எங்களுக்கு தெரியாது, அது எங்களுக்கு அவர் சொல்லி தரையில.
இல்ல இல்ல அதுல வந்து
அந்த நாங்க எடுத்த
அப்ப நாங்க
பழைய
போஸ்ட் நாங்க யூஸ்
காசை கட்டியும் களவண்டு சொல்ற அளவுக்கு வசனத்துக்கு வந்துட்டு அதான் எங்களுக்கு கவலையா இருக்கு சார்.
ரூணல் தானே கொண்டு வந்தது.
இவ்வளோ கமிட்டி காசு கட்டி காட்டுது.
எல்லாத்தையும் பெர்மிஷன் வச்சுக்கணும்,
உங்களை பத்தி எதுவும் சொல்ல நாங்க உங்களை பத்தி உங்களை உங்களுக்கெல்லாம் பிரச்சனை இல்லையே.
எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனா அந்த வீடியோ வந்ததுல என்ன எங்களுக்கு இந்த பிரச்சனை. ரெண்டு அடி தான் ஆள் மட்டும் போகணும், அதை விட நீங்க கூட எடுத்துட்டீங்கன்னு இவர் அதுல போட்டிருக்காரு. ஆனா நான் சட்ட ரீதியா அந்த கோர்ட்டுக்கு போகணும், அந்த கேஸ் கோர்ட்டுக்கு போய் கனிய வேலை மெயின் ஒரு ஆள் வந்து இன்ஜினியர் வந்து அந்த காணியை பார்த்து கோர்ட்ஸில் போய் சொல்லியிருக்கார். அது சரியா தான் செய்யணும். அது ஏனெண்டா ஒரு இப்போ காணியில இப்போ உயரமான இடம் இருக்கு ஒரு இடத்த, அந்த இடத்த நாங்கள் அந்த லெவலுக்கு கொண்டு போனா தான் தோட்டம் செய்யலாம்.
ம்.
அதால அது சரியா தான். ஏன்டா முந்த நாள் வந்து டிஎஸ் மற்ற மத்திய சுற்றாடல் மற்ற ஜிஎஸ்எம் எல்லாரும் வந்து அதை பார்த்து
இல்ல தோழ, நீ அந்த கதை இல்ல. இப்ப எங்கிட்ட இங்க இருக்கிற டிஎஸ் எல்லாம் சரியா இருந்திருந்தா, இங்க இருக்கிற ஜிஎஸ் சரியா
ம்
அது
சரியா இருந்தது.
இருந்திருந்தா, கொஞ்சம் இருங்களே, நாங்கெல்லாம் வர வேண்டும் வருமா இங்க.
அவர் சொல்றாங்க வேற வேற தேவையில்லை, தேவையில்லை, இல்ல.
இது வந்து எங்கட வேலை இல்ல, அவங்களோட வேலை.
ஆ
அவங்க சரி வர செய்யலைங்கிறது தெரியும் தானே.
ஆ
இதுல மோசடி நீங்க நேர்மையாக செய்யலாம், அதுல வேற கதை.
ம் ஆ
ஆனா இங்க மோசடி நடந்திருக்கா இல்லையாங்கிறது எங்கட கண்
நடந்திருக்கு.
நடந்திருக்கு அது சார் ரெண்டு
அதான் சரி.
கொஞ்சம் கண் முன்ன பார்க்கக்குள்ள விளங்குது தானே.
ஆமாம்மா.
இதுல வந்து வேற தர்க்கம் தேவையில்லை நமக்கு.
ஆ
நமக்கு வந்து பார்க்கணும் தெரியுது, இது சட்ட ரீதியா செய்யறாங்களா விரோதமா செய்யறாங்களா.
சட்ட ரீதி சட்ட சட்டத்துக்கு எதிர்மாறா செய்திருக்கு.
ஓ அடுத்து அங்கே தெரியுது நமக்கு தனியார் காணிகளுக்கு அனுமதி வாங்குறாங்க, அரசாங்க காணியில அல்றாங்க.
இல்ல இல்ல, அது அது பிரைவேட்டா
அப்படி
ஓ பிரைவேட்
பிரைவேட்டா பிரைவேட்டா
பிரைவேட் பிரைவேட்டா பெர்மிஷன் எடுத்திருக்குது.
ஓ
ஆனா பக்கத்துல இருக்குது அரச காணி,
ஓ அரசு காணி
அரசாங்கம் இல்ல இல்ல இல்ல
அரச காணியில விளையாட்டு விளையாண்டு இருக்கிறாங்க.
அது வேற ஆக்கள். அது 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 அதுக்குரிய நடைமுறை இருக்கு இங்கே.
இல்ல சார், என்னண்டா அதுக்குரிய விளக்க நான் சொல்றேன். என்னண்டா இது அந்த நீங்க போய் பாத்துறீங்க தானே இப்ப அரசாணி, அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சரிதானே?
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி மாதம் எஸ்டிஎஃப்ஆல பிடிச்சி வேற டிப்பர் மூணு டிப்பரும் ஒரு ஜேசிபியும்
அந்த போட்டோ காட்டுறேன் உங்களுக்கு.
ம்
இந்த போலீஸ்ல நின்றதுக்கு உறுதி இருக்குது.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தெட்டாம்
இந்த போலீஸ்ல நின்றது
ம் ம்
ஜனவரி இருபத்தி எட்டு இந்த அதுக்கு அள்ளி நண்டு எஸ்டிஎஃப் பிடிச்சி கொண்டே உள்ள போட்டிருக்கேன்.
பிடிச்சு கொண்டே கோர்ட்ஸ்ல ஒரு மாதம் ஃபுல்லா கோர்ட்ஸ்ல நின்றது.
நாங்க இந்த கிரேசர் போட்டு ஆறாம் மாசம் தான் இந்த கிரேசர் போட்டாங்க. சரிதானே? இந்த கிரேசர் இல்ல லெட்டர் இருக்கு, ஆறாம் மாசத்துக்கு பிறகு தான் போய் போட்டிருக்கோம். இன்னும் ஆறு
இப்ப இந்த கேஸை போட்டு நீங்க கிளீன் பண்றதுக்கு பிறகு இது எங்கே கொண்டு போகலாம்?
இல்ல இல்ல நாங்க எல்லா இடமும் நாங்க கொடுக்குறோம்.
இது நாங்க
இப்ப யார் வந்து கேட்கணும்? இப்ப நாங்க இதுல இருந்து சந்தை இப்ப நாங்களா கொண்டே அங்க கொண்டு போயிடல.
இல்ல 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 நீங்க கேட்கறது நீங்க கொடுக்கறது நீங்க எந்த எந்த அப்படி கொடுப்ப எத்தனை லோட் வேணாலும் ஏத்தி கொண்டு போகலாமா?
நாங்க யார் வந்து கேட்டோம்? இல்ல இல்ல
இல்ல இல்ல இல்ல நாங்க
நான் வார சல்லி
நாங்க என்ன வார சார்
பெர்மிஷன் எடுக்கக்கூடிய ரோட் தான் எங்களுக்கு தான்.
பெர்மிஷன் எவ்வளவு
பெர்மிஷனோட நாங்க அங்க கல் வருது.
அப்படி ஏத்திலாம்.
பெர்மிஷன் எவ்வளவு கொடுப்பாங்க?
இப்ப எங்களுக்கு ரெண்டாயிரத்தி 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 நூற்றி சுற்றி கீப் தந்திருக்கு எங்களுக்கு அந்த காணிக்கு மட்டும்.
போன வருஷம் எவ்வளவு எத்தனை
ம்
அப்ப அவ்வளோ காணி மிஞ்ச வந்து மழை துவங்கிட்டு இப்ப அதால நாங்க ஸ்டோக் பண்ணி வச்சோம்.
ம்
இதுலயும் ஸ்டோக் பண்ணி வச்சோம், பின்னாலையும் ஸ்டோக் பண்ணி வச்சுக்கோம். இப்ப நாங்க திருப்ப துவங்க போறோம். இப்ப கல் உடைக்கிறதானே, ஸ்டோக் பண்றதானே, அதான் நாங்க செய்து கொண்டிருக்கோம் தவிர நாங்க எந்த விதமான சட்டவிரோதமும் நாங்க செய்யல.
ம்
நாங்க எல்லா டாக்குமெண்ட்ஸும் தினக்குரல்ல அப்படி போட்டிருக்கோம். நாங்க தினக்குரல் எல்லா டாக்குமெண்ட்ஸும் கொண்டே காட்டினாங்க. அதுக்கப்புறம் நேற்று ஒரு நாள் பேப்பர்ல போட்டிருக்கீங்கன்னா சட்ட ரீதியாக தான் செய்யணும். இவ்வளவு தான் நடந்த விஷயமே தவிர நாங்க மற்றபடி எதுவும் எந்த விதமான சட்ட இதுவும் செய்யல.
நாங்க இப்ப ஆறு மாதம் தான் இது ஓபன் பண்ணி ட்ரேசர் ஓபன் பண்ணி ஆறு மாதம்.
நீங்க எங்க
அந்த இதெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நடந்த விஷயம். அது இருபத்தி மூணு.
நீங்க எங்க ஊரு?
பஸ் வண்டிக்குள் தும்பிக்கையை விட்ட யானையால் வந்த நிலை, வீதிகளில் செல்வோரை துரத்திச் செல்லும் சம்பவமும் பதிவு. நாடு முழுவதும் புதிய அதிரடி சட்டத்தை கொண்டு வந்த ஜனாதிபதி அனுர, இனி வாகனங்களில் அலங்காரம் தடை, வீதிகளில் அதிரடி காட்டும் போலீசார். ஜனாதிபதி அனுரவிடம் வசமாக சிக்கினார் அரசாங்கத்தின் பிரபல முன்னாள் அமைச்சர். அடுத்த கைதுக்கு தயாராகும் தலைமை பீடம். யாழ்ப்பாணத்தில் போலீசாரால் அதிரடி நடவடிக்கை, நகருக்குள் இறங்கிய கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டப்படை. பூதாகரமாக வெடித்த யாழில் இடம்பெறும் சுண்ணக்கல் அகழ்வு விவகாரம், விளைவுகளுக்கு அரசு அதிகாரிகள் பொறுப்பு கூற வேண்டும், அமைச்சர் சந்திரசேகரன் கடும் கோபம். யாழ் மக்கள் பயப்பட தேவையில்லை, போலீசார் தயாராக இருக்கிறார்கள், இரும்புக்கரம் கொண்டு அடக்கப்பட போகும் வன்முறையாளர்கள். கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்துக்கு எதிர்ப்பு வெளியிட்ட தனியார் பேருந்து உரிமையாளர்கள் அலங்காரத்தை நீக்கச் சொல்லி கோரியமையால் வந்த நிலை. நூறு கோடி ரூபாய் பரிவர்த்தனைகளை பெற்ற கொழும்பு இரத்தினக்கல் கண்காட்சி, ஸ்ரீலங்காவில் நடந்த ஒரே நாளில் அதிக பணம் பயன்படுத்தப்பட்ட இடம். அடகு வைத்த நகையினை மீட்க சென்றவரை தாக்க முயன்ற உத்தியோகத்தர், தமிழர் பகுதியில் இடம்பெற்ற வைரல் சம்பவம். சிஐடி விசாரணைக்கு தயாராகும் அடுத்த முன்னாள் அமைச்சர், கசிந்த பாரிய நிதி மோசடி, சிஐடிக்கு தீனி போடும் மர்ம நபர்கள். நாட்டை நோக்கி வரும் பாரிய சூறாவளி, நாளை மறுதினம் உருவாக உள்ள தாளமுக்கம், அனைவருக்கும் அவசர செய்தி. இளங்குமரன் எம்பி மீதான குற்றச்சாட்டு தொடர்பில் காவல்துறை வெளியிட்ட அறிவிப்பு, உண்மையில் நடந்தது என்ன?
புதிய வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு எதிர்ப்பு, தடுப்பவர்கள் தொடர்பில் கடும் கோபத்தில் பொதுமக்கள். பாடசாலை ஒன்றை சுற்றி வளைத்த காட்டு யானைகள், பின்னர் நேர்ந்த விபரீதம், தமிழர் பகுதியொன்றில் சம்பவம். பதவி விலகுகிறார் கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ, தமிழர்களுக்கு பெரும் சோகச் செய்தி.